மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. After long time உங்களை இந்த ஷோல மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வழக்கம் போல இன்னைக்கும் நம்மளோட ஷோல சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற விஷயம் நம்மளோட லைஃப்ல ஒரு அங்கமா பல வருஷங்களா இருந்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட யோகாவை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நின்ற நிலையில பண்ணக்கூடிய வந்து ஆசனா பார்ஸ்வ ஓட்டான ஆசனா. அது எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணும் வந்து நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதில் வந்து நிற்கிறதுல வந்து காலை வந்து அப்படியே வந்து தள்ளி வச்சுக்கலாம். அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அது காலை வந்து விரிக்கணும். கால் விரிக்கிறதுல வந்து ரெண்டுமே வந்து நேர்கோட்டில் அப்படி இருக்கான்னு மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இது ரொம்ப வந்து இதில் வந்து ஆசனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தள்ளி வச்சுட்டிங்கன்னா கால் வந்து அப்படியே வந்து அது என்ன சொல்கிறது வழுக்கிட்டு அப்படியே போகிற மாதிரி ஆகிடும். அதனால ரொம்ப குறுக்கி வைக்கக்கூடாது, ரொம்ப தள்ளி வைக்கக்கூடாது. அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும். இது நான் இன்னும் கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுக்கிறேன். வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கால் வந்து நல்லா அழுந்தமாக வைக்கணும். அதாவது வந்து நம்மளோட டோஸ், அப்புறம் டோ மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க. டோ மவுண்ட்டுன்னா இந்த கால் விரல்கள், இந்த கால் கீழே இருக்கக்கூடிய இந்த டோ மவுண்ட், இதுவும் இந்த குதிக்கால் எல்லாமே கீழே கரெக்டாக பதிகிற மாதிரி வந்து நம்ம வைக்கணும். கால் அப்படியே வந்து நல்லா வச்சு பதிய வைக்கிற மாதிரி வைக்கணும். எல்லா விரலுமே சுண்டு விரல் முதல் கொண்டு எல்லாமே கரெக்டாக பதிகிற மாதிரி வச்சுட்டு இந்த கால் கீழே இருக்கக்கூடிய இந்த பக்கமும் வந்து நல்லா பதிகிற மாதிரி வைக்கணும். நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இடுப்பு பகுதியில் வந்து கையை வச்சுட்டு வலது காலை வலது பக்கம் வந்து திருப்புறோம். இடது காலை ஒரு 45 டிகிரிக்கு இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம இடுப்பை வந்து ஃபுல்லாக வந்து இப்படி ரொட்டேட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ரெண்டு முட்டியுமே வந்து நேராக்கணும். முட்டியை வந்து மடக்கக்கூடாது. இது அப்படியே இருந்துட்டு கைகள் ரெண்டுமே மேல் நோக்கி தூக்கிட்டு முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். இப்படி தூக்கும் போதே வந்து நம்மளோட முதுகு தண்டை கொஞ்சமாக வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றுற மாதிரி இருக்கும். அதாவது இப்படி நல்லா கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணோம் நல்லா மேலே வரும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே அப்படியே வந்து கீழே வரணும். நல்லா மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இது வந்து ஆக்சுவல் போஸு. அதாவது வந்து ரெண்டு கையுமே வந்து கீழே வச்சுட்டு நம்மளோட நெற்றி பகுதி இந்த ஷின் போனுன்னு சொல்லக்கூடிய இந்த காலில் வந்து படுற மாதிரி வைக்கணும். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இதில் வந்து அப்படியே வந்து எப்படி வந்து வந்தோமோ அதே மாதிரி வந்து போகணும். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ முழுமையாக வந்து என் கை வந்து கீழே போகல, என்னோட நெற்றி பகுதி வந்து பதியலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட அந்த கால் வந்து அந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் காஃப் மசில் வந்து நம்ம முழுமையாக வந்து ஸ்ட்ரெச் ஆகுது. அது இல்லாமல் நம்ம முதுகுத்தண்டும் வந்து தளர்வு அடையலை அப்படின்னு அர்த்தம். அதுக்குள்ளே வேறு ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிட்டும் பண்ணலாம். இப்போ இதுக்கு இந்த ஆசனா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னால் இவ்வளோ தான் பண்ண முடியுதுன்னா இது வரைக்குமே வந்துடலாம். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கீழே வந்து ரெண்டு பெரிய புத்தகங்களோ இல்லை கல்லோ அந்த மாதிரியே வந்து ரெண்டு பக்கமும் வச்சுட்டு அது மேலே வந்து கையை வைக்கலாம். இப்படி வந்து ஹேங்கிங்கில் இருந்துச்சுன்னா கை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து ரெண்டு புத்தகம் வச்சுட்டிங்கன்னா அது மேலே அப்படியே கை வச்சுக்கலாம். தலையும் வந்து இவ்வளோ தான் போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட் இப்படியே நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம முயற்சி செஞ்சோம்னா இந்த மாதிரி முழுமையாக வந்து வந்துடும். கால் வந்து மறுபடியும் நேராக்கிட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். இடது காலை இடது பக்கமாக திருப்புறோம், வலது காலை கொஞ்சமாக 45 டிகிரிக்கு வைக்கிறோம். இடுப்பு பகுதி முழுமையாக வந்து திருப்புறோம். ரெண்டு கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு முதுகு தண்டை கொஞ்சமாக மேல் நோக்கி இப்படி தூக்குறோம். அப்படியே நல்லா மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சு விடணும். கை இப்போ முழுமையாக கீழே வைக்கிறதுனா இந்த காலுக்கு பக்கத்துலேயே வந்து இடது கையும் வலது கையும் இப்படி வந்து வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து இப்படி குனியணும். முட்டி வந்து மடங்காமல் பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கால் நல்லா நேராக வச்சுட்டு ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுட்டு கைகளையும் சேர்த்து வச்சுக்கலாம். சமஸ்திதின்னு சொல்லக்கூடிய தாடாசனால வந்து நிற்கணும். பண்ணும்போது தோல்வை பட்டையை நல்லா இப்படி சுழற்சி பண்ணிவிட்டு மார்பு பகுதியை விரித்து கைகள் ரெண்டும் இப்படி வைக்கணும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இந்த ஆசனா செய்ய செய்ய தான் நம்மளுக்கு வந்து இந்த இது ஃபுல்லாக நல்லா ஸ்ட்ரெச் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட கால் பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லா ரத்த ஓட்டம் வந்து ஜாஸ்தியாக போகும். நம்மளோட கீழ் நோக்கி நம்ம குனியும் போது நம்ம ரத்தம் வந்து நம்மளோட மூளை பகுதிக்கு தலைப்பகுதிக்கு வர்றதுனால நம்மளோட முகத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது, நம்மளோட பிரெயினுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருக்கும். அப்படிப்பட்ட கனவை நனவாக்குற செக்மெண்ட் தான் இந்த செக்மெண்ட். ஸோ எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படின்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகலெக்ஷன்ஸோட நம்ம இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதை பற்றி பார்க்க போகிறோம், டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்குறோம், பார்க்க போகிறோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள் தான் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படின்னு மூன்று வித்தியாசமான காலங்கள்ல நெகட்டிவ்ல எப்படி சொல்லலாம், பாசிட்டிவ்ஸ்ல எப்படி சொல்லலாம், கொஸ்டின்ஸ்ல எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்கு. ஸோ நம்ம நார்மலாக பேசுறோம்னாலே நம்ம ஒரே மாதிரி பேச மாட்டோம். ஸோ எதிர்மறைகள் நிறைய கொடுப்போம். ஏன், எதுக்கு, எதனால, ஓகே சரி நான் செய்கிறேன், வரேன், இல்லை பண்ண முடியாது, வர முடியாது, நிறைய எதிர்மறைகள் நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். அந்த எதிர்மறைகள் சிலருக்கு நமக்கு பேசும்போது என்ன ஆயிடுதுன்னா ஒரு ஹர்ட்டிங்காக இருக்கணும். ஸோ இந்த ஹர்ட்டிங் இல்லாமல் நம்ம இங்கிலீஷ், ஏன்னா தமிழ்ல பேசுறதுன்னும் போது நம்ம பார்த்து நுணுக்கமாக பேசுவோம். பட் English ல பேசும்போது ஆட்டோமேட்டிக்காவே ஒரு ஆட்டிடியூட் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயுமே வரும். அது வந்து வராதுன்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன குழந்தைங்க கூட பாருங்களேன், அழகா இங்கிலீஷ் பேசும்போது ஒரு it shows some, என்ன சொல்றது, ஒரு அழகான ஒரு ஆட்டிடியூட் குழந்தைங்கிட்ட தெரியும். ஸோ அதனால அந்த ஆட்டிடியூட்னஸ் என்ன பண்ணக்கூடாதுன்னா, it will not be hurt to opponent one. So நமக்கு யார் ஆப்போனண்ட்ல இருக்காங்களோ, அதாவது நம்ம ரிப்ளை யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகக்கூடாது, ஹர்ட் ஆகக்கூடாது. ஸோ அப்படி ஏற்ற மாதிரி இங்கிலீஷ் பேசணும். நம்ம இந்த பொலைட்லி ஸ்பீக் அப்படிங்கிறது, இந்த பொலைட்லி ஸ்பீக்கை தான் நம்ம என்ன பண்ண மாதிரி இருக்கும், ப்ராக்டிசிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நம்ம வந்து தனியாக ப்ராக்டிசிங் எடுக்கணும்னு கிடையாது. Once you are speaking out, நீங்கள் ஸ்பீக்கிங் ஸ்கில்ல கொண்டு வரும்போதே you can prepare over it. Okay, so அப்போது இன்னைக்கான நமக்கு என்ன பண்ண போறோம்னா ரூல் மேக்கிங்ஸ், அதாவது டென்சஸ், காலங்கள்ன்ற ஒரு ரூல் மேக்கிங் தான். ஸோ இந்த காலங்களில் நம்ம என்ன பண்ண போறோம், எந்த மாதிரியான காலங்கள்லாம் கொடுக்குறோம். ஓகே, அது இல்லாமல் பர்ஃபெக்ட், கண்டினியூஸ் அப்படிங்கிற மாதிரி சிம்பிள்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறையா சென்டென்சஸ் இருக்கு. ஸோ அதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம், பர்ஃபெக்ட். அந்த பர்ஃபெக்ட்லையுமே நெகட்டிவ் அஃபர்மேஷன், ஏன்னா பாசிட்டிவ் நிறைய ஃப்ரேம் பண்ணிட்டோம், நெகட்டிவ்ஸ் தான் ஸ்ட்ரக் ஆகுறதுனால நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் அதுவுமே பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கான நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸில் பாசிட்டிவ்ஸ், அதாவது பர்ஃபெக்ட் சென்டென்ஸை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், என்ன வேர்ப் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
So future perfect tenseல negative which is indicate not. Okay, so இதில் ஃபர்ஸ்ட் என்ன வேர்ப் ஃபார்ம் இருக்குன்னு பார்ப்போம். V1, V2, V3. Present, past, past participle. அப்போ ப்ரெசன்ட் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா பில்டு, பில்ட் அப்படிங்கிறது தான். ஸோ பில்டுங்கிறது வந்து கட்ட. And V2 and V3 வந்து பில்ட். ஸோ பில்ட்னு வரும்போது கட்டப்பட்டது. ஸோ ஏதோ ஒரு கட்டுறீங்க, build, to building a thing. So அது வந்து ஒரு வீடு கட்டுறீங்களோ இல்லை ஏதோ ஒரு வார்த்தைகளை கட்டுறீங்களோ சம்திங். ஸோ பில்ட் அண்ட் பில்ட்டுங்கிறது கட்டப்பட்டது. ஸோ அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போகிறது. அப்போது பில்ட் அண்ட் பில்ட், பில்ட் அப்படிங்கிறது, அதாவது V2வும் சரி V3வும் சரி, நம்ம ரெண்டுத்துக்குமே என்ன பண்ணுவோம், பில்ட் பில்ட் தான் சொல்லுவோம். தென் சப்ஜெக்ட், சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்குன்னா I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்ட்ல இருக்காங்க. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னும் போது ரூல். ஸோ இந்த ரூல் என்ன ஃப்ரேம் பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு subject plus will or shall plus negative not then perfect. அப்போ have followed by யார் வேணும்? ஆக்ஷன் வேணும் இல்லையா? ஆக்ஷன் வந்து V3. V3 வந்து எதை இண்டிகேட் பண்ணுது? Past participle. இப்போ நமக்கு ரூல் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அப்போ ஸோ he R தே எது வேணால் எடுத்துக்கலாம். So he will not have, he will not have third form வந்து built. So he will not have builtனா என்ன அர்த்தம்? அவன் கட்டியிருக்க மாட்டான். ஓகே, எதை கட்டியிருக்க மாட்டான் அப்படிங்கும்போது he will not have built the mall. So அப்போ அவன் என்ன கட்டியிருக்க மாட்டான்? மாலை வந்து கட்டியிருக்க மாட்டான். எப்பக்குள்ள அப்படின்னு சொல்ல வரீங்கன்னா சொல்லிக்கலாம். So he will not have built the mall by December சொல்லிக்கலாம், இல்லை பை this December சொல்லிக்கலாம். ஸோ பை டிசம்பர்னா டைரக்டா டிசம்பருக்குள் அப்படின்னு சொல்லக்கூடியது. பை this டிசம்பர்னா இந்த டிசம்பருக்குள். அப்போ எந்த இயர் ரன்னிங்ல இருக்கோ அந்த இயரை மென்ஷன் பண்றது. இல்லை இந்த திஸ் எடுத்துட்டீங்க பை டிசம்பர்னா ஜென்ரலா அது எந்த இயரை வேணா குறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ பை this December கொடுத்துருக்கதால ஃபர்ஸ்ட் நம்ம அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஸோ அப்போ இந்த டிசம்பர் மாதத்திற்குள் அவன் மால், ஸோ மாலை will not have built இல்லையா, கட்டியிருக்க ஹி அப்படிங்கிறதுனால மாட்டான். மாட்டான்னு சொல்லலாம், இல்லை மாட்டார்னு சொல்லலாம். ஏன்னா மாட்டான்னும் போது சின்னவங்களை குறிக்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ பொதுமறையா நம்ம பேசுறதால மாட்டார்னு சொல்லலாம். இங்க நீங்க அவன்னு சொல்லியிருக்கீங்களே மேம், இங்கேயும் அப்ப அவர்னு சொல்லலாமான்னா தாராளமா சொல்லலாம். ஓகேங்களா? ஏதோ the person உங்களோட கம்மியா சின்னவங்களா இருக்காங்கன்னா அவன் நீங்க சொல்லிக்கலாம் ஃப்ரெண்ட்லி மேனர்ல. இல்ல பெரியவங்களா இருக்காங்க போது இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள அவர் மாலை கட்டியிருக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க சொல்லிக்கலாம். ஸோ மால் ஐ அப்படிங்கிறது ஏன் கொடுக்குறோம்னா, நீங்க மாலை அப்படின்னு சேர்த்தீங்கன்னா அது நமக்கு என்ன ஆயிடும், ஈவினிங் அந்த மாதிரி ஆயிடும் இல்லையா? ஸோ அதனால இது சேர்க்கக்கூடாது, இப்படிதான் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒரு இண்டிகேஷனோட கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் கொடுத்துருக்கிறது. ஸோ இன்னைக்கான verb form build, built, built அப்படிங்கிறத எடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அழகாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதில் பாசிட்டிவாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் நெகட்டிவ் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாசிட்டிவாகவும் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரேம் பண்ணும்போது என்ன, நான் பாசிட்டிவ் முடிச்சாச்சு இல்லையா? ஸோ பாசிட்டிவ் ஃப்ரேம் பண்ணி கூட நீங்கள் பேசி பழகிக்கலாம். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு நான் சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். நீங்களுமே ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. நமக்கு தெரியாத விஷயம் ஆயிரக்கணக்கில் இருக்குங்க. அதுல ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு விஷயமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். வல்ச்சர்ஸ் எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எங்கெல்லாம் வந்து இந்த பாலைவனம் இருக்கோ அங்கெல்லாம் வல்ச்சர்ஸ் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே தான் அதுக்கு இரை அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை இப்போ ஹியூமன்ஸ் எல்லாம் தெரியாதனமா பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே வர முடியாமல், இல்லை ஹியூமன்ஸ் இல்லாமல் வேற எந்த மிருகமாக இருந்தாலும் வெளியே வர முடியாமல் அங்கேயே இறந்துருச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் சாப்பிட்றது வல்ச்சர்ஸாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு சில வைல்டு வல்ச்சர்ஸ் இருக்குது, அதெல்லாம் சொல்லவே முடியாது. அதை வேணால் நம்ம வியர்டு வல்ச்சர்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு சுத்தமாக இந்த தசை பகுதி, மீட்டு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஒன் அண்ட் ஒன்லி அது போன்ஸை மட்டும்தான் சாப்பிடும். என்னப்பா இப்படி ஒரு க்ரீச்சர் இருக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. இப்போ அந்த போன் வந்து டீக்கே ஆகாது. ஆனால் அந்த போனை அழிக்கிறதுக்கான ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னா அப்போ அதுக்காக ஒரு மிருகத்தை படைக்கணும் இல்லையா? அப்படி ஒரு பறவையை படைச்ச மாதிரி தான் இந்த வியர்டு வல்ச்சர்ஸ் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த வியர்டு வல்ச்சர்ஸை கூப்பிட்டு போய் அதை வளர்க்கும் போது அதுக்கு மீட்டு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம சாப்பிட்ற மாதிரி போன்லெஸ் போட்டிருக்காங்க. ஆனால் போன்லெஸ் ஃப்ளஷை அதை சாப்பிடவே இல்லை, சுத்தமாக அதுக்கு பிடிக்கல, அது அப்படியே மிச்சம் வச்சிருச்சான். அதுவே பெரிய பெரிய போன்ஸாக போட்டிருக்காங்க. வெறும் எலும்பா போட்டால் அது அப்படி சாப்பிட்ருக்கு. இதில் என்ன ரீசனாக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நார்மலாக நம்மளுக்கு இருக்கிற அந்த ஆசிடை விட ஸ்டொமக் ஆசிட் வந்து அதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய ஹெவி மெட்டல்ஸை கூட அது கரைக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆசிட் தான் அந்த வியர்டு வல்ச்சருக்கு இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இண்டஸ்ட்ரியல் ஆசிட் எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளோ பெரிய மெட்டல்ஸாக இருந்தாலும் என்ன மெட்டீரியல்ஸாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக கரைச்சிடும் இல்லையா, அந்த அளவுக்கு இல்லை அதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லானது இந்த வியர்டு வல்ச்சரோடைய ஸ்டொமக்ல இருக்கிற ஆசிட்னு சொல்றாங்க. 2008 சைனால ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு. உலகத்தையே உலுக்குச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா 69,000 பேர் அதுல இறந்தாங்க. 19,000 பேர் இப்ப வரைக்கும் எங்க போனாங்கன்னே தெரியல. அப்படி ஒரு நிலநடுக்கத்தை பார்த்தது சைனா. சைனால நிறைய டிசாஸ்டர்ஸ் வந்திருக்கு, இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு நிலநடுக்கம் உலகத்தையே உலுக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த நிலநடுக்கத்தை முன்னாடியே பாம்புகள் எல்லாம் கணிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த நிலநடுக்கம் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாம்புகள்லாம் ரொம்ப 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 வித்தியாசமா நடந்துகிட்டதா அதை பார்த்துருக்காங்க. இது வரைக்கும் அந்த பாம்புகள் அப்படி நடந்துகிட்டதே இல்லையா. அதனால அழிய போகுதுன்றத அந்த பாம்புகள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது அதுல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக ஜூல இருக்கக்கூடிய கிளாஸஸ்ல எக்கச்சக்கமான ஆட்டம் போட்டதா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, பாம்புகளால எர்த்குவேக்கை ஈஸியாவே ப்ரொடெக்ட் பண்ண முடியும்னு. வித்தியாச வித்தியாசமா பில்டிங்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணுன்றது அந்த கன்ஸ்ட்ரக்டருக்கும் ஒரு பெரிய ட்ரீமா இருக்கும், அந்த கட்டுறவங்களுக்கும் அது ஒரு பெரிய ட்ரீமா இருக்கும். இதனால ரொம்ப வித்தியாசமெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி லண்டன்ல ஒரு பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது ரொம்ப டிசைன் யூனிக்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக கிளாஸஸ் எல்லாத்தையும் கர்வ் மாடல்ல கொண்டு வந்து அந்த பில்டிங்கே மொத்தமா கர்வா மாத்தினாங்க ஒரு சைட்ல மட்டும். ஆனா பேஸ்மெண்ட்லாம் செம ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு. ஆனா இதுக்காக பல கோடி ரூபாய் நஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதா போயிடுச்சு அந்த கம்பெனி. ரீசன் என்னன்னா, சன்லைட் அந்த கிளாஸ்ல பட்டு அது கன்ஸ்ட்ரக்டடா இருக்கக்கூடிய எல்லா காரில் இருக்கிற மெட்டல்ஸையுமே உருக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மேக்னிஃபையிங் கிளாஸை சூரியனுக்கு கிட்ட வச்சுட்டு கீழே ஒரு பொருள் வச்சா என்ன ஆகும், பத்திக்கும்ல. அந்த மாதிரி சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ரிஃப்ளெக்ஷனை அப்படியே டைரக்டா எடுத்து அப்சர்வ் கூட பண்ணாம டைரக்டா அதுக்கு எங்கெங்கெல்லாம் கிளார் அடிக்குமோ அங்கெல்லாம் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சது. இதனால நிறைய காரெல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உடனே பல கோடி ரூபாய் மறுபடியும் செலவு பண்ணி அந்த கிளாஸஸ் எல்லாத்தையுமே மாத்திருக்காங்க. உலகத்திலேயே ரொம்ப பெரிய எலிஃபண்ட் எதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எலிஃபண்ட்னாலே பெருசாக தான் இருக்கும். அதுல என்னப்பா பெருசு அப்படின்னா, இப்ப மனிதர்கள் நம்மளும் பெருசு தான். ஆனா இதுலயும் உயரமான மனிதர்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி எலிஃபண்ட்ஸோடைய கேட்டகரியிலேயே ரொம்ப உயரமான அண்ட் ரொம்ப வெயிட்டான எலிஃபண்ட், ரொம்ப பார்க்கவே ஜைஜாண்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு எலிஃபண்ட் அப்படின்னா அது ஆப்பிரிக்கன் சவானா அப்படின்ற ஒரு எலிஃபண்ட் தான். இதோடைய ஹைட்டு கிட்டத்தட்ட 13 அடி வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. கூடவே இதோடைய வெயிட்டுன்னு பார்த்தா ஒரு 6லேருந்து 8 டன் வரைக்கும் அதோடைய வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு வெயிட் இருக்கக்கூடியது ஒரு எலிஃபண்ட் அப்படின்னு சொல்லும்போது செம ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஸோ இதுதான் இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய எலிஃபண்ட்டாக பார்க்கப்படுது. கூடவே அந்த யானையுடைய தந்தம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஈஸியா தும்பிக்கை மாதிரி கிரவுண்டையே டச் பண்ணுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பெரிய தந்தங்கள் இருக்கு. அதை பார்த்தாலே மிரண்டு போயிடுவோன்ற மாதிரி மரத்தோடைய ஹைட்டு அண்ட் ஒரு 10-20 மரத்தோட வெயிட்டுன்ற மாதிரி அவ்வளோ வெயிட்ல இருக்கும் அதோடைய தும்பிக்கை மட்டுமே. நார்தர்ன் சைனால யாரெல்லாம் 50 கிலோக்கு கீழே இருக்கீங்களோ அவங்களாம் வெளியவே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன ரீசன் நினைக்கிறீங்க? ஏன்னா சைனால இப்போ அதிகமாக காத்தடிக்குது. அதனால மேபி எக்கச்சக்கமான பேர் அதில் பறந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் கேசஸ்லாம் நிறைய ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. பறந்து போனவங்க டைரெக்டாக போய் எங்கேயாவது இடிச்சு விழுந்துடுறாங்க, இல்லை எங்கேயாவது சொருவிடுறாங்க. அப்படி நிறைய நடக்கிறதுனால 50 கிலோவுக்கு கீழே இருக்கிறவங்க யாருமே வரக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டே இப்போ ஒரு ரூல் போட்டிருக்காங்க. அந்த காற்றழுத்தம் கொஞ்சம் கம்மியாகிற வரைக்கும் யாரும் வெளியே வரக்கூடாது 50 kg கீழே இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டாங்க. 50னா எப்படி ஒரு 51, 52, அந்த 55க்குள்ளே இருக்கிறவங்களே வந்தாங்கன்னா டேஞ்சர் ஜோன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களாம் பிரச்சனை இல்லை. இப்போ அதிகமாக வெயிட்டாக இருக்கிறவங்க நிறைய இந்த ஷாப் டெலிவரி மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கள வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எப்படி அவங்க பொருள் வாங்குவாங்க? யாரெல்லாம் வெயிட்டாக இருக்காங்களோ அவங்களாம் நடந்து மேபி சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகிடுவாங்கன்ற அளவுக்கு அது ஒரு பிஸ்னஸாகவே கன்வெர்ட் பண்ணுறாங்களாம். பூமியில இப்படி தான் லேயர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நாமளே பார்த்துருப்போம். பூமியில கிட்டத்தட்ட இவ்வளோ லேயர்ஸ் இருக்குது, இந்தந்த லேயர்ல இதெல்லாம் இருக்குது, எரிமலை இருக்குது, நடுவில் சூரிய மாதிரி ஒரு பந்து இருக்குது. இதெல்லாத்தையும் எப்படி அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது? ஏன்னா பூமியை ஸ்லைஸாக பண்ணாங்க. ஆனால் இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த எர்த் குயிக் நிலநடுக்கம் வருது இல்லையா, அந்த ஃப்ரீக்வன்சிலாம் ரெக்கார்ட் பண்ணி எந்த அளவுக்கு எக்கோ அடிக்குது, அப்போ இப்படி ஃப்ரீக்வன்சி இருந்தால் உள்ள எக்கோ அடிக்கணுமே, ஏன் அடிக்கல, அப்படி ஒவ்வொரு லேயரா அப்படிதான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப அதிகமா அதுக்காக மெனக்கெட்டிருக்காங்க. ஆனா இது நம்மளுடைய கற்பனையில இப்படி இருக்கலாம், இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே தவிர்த்து இதுதான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல கிடையாது. ஆனா நமக்கு எதுவுமே தெரியாம இருக்கிறதுக்கு இப்படி ஒண்ணு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல வந்த சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.